இன்னைக்கு நாம காசாவில் நடக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். அங்க பலஸ்தீன மக்கள் உணவு உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கும்போது இஸ்ரேல் அவங்க மேல தாக்குதல் நடத்துறத ஐக்கிய நாடுகள் சபை உடனே நிறுத்தணும்னு கேட்டிருக்கு. இந்த தாக்குதல் சமீபத்துல ரொம்ப அதிகமாயிடுச்சு, பல உயிர்களையும் பழி வாங்கிடுச்சு. அப்படி அங்க என்னதான் நடக்குது? ஐநா மனித உரிமை அலுவலகம் என்ன சொல்றாங்கன்னா, காசாவில் உணவு கிடைக்கிறதுக்காக காத்திருக்கும் பலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் திரும்ப திரும்ப சுட்டு சுட்டு கொல்றாங்க. இதை உடனே நிறுத்தணும்னு சமூக வலைதளங்களை பதிவிட்டிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கான் யூனிஸ் பக்கத்துல உதவிக்காக காத்திருந்த மக்கள் கூட்டம் மேல இஸ்ரேலிய டாங்கிகள், மெஷின் துப்பாக்கிகள், ட்ரோன்கள் எல்லாம் தாக்குதல் நடத்துச்சு. இதுல கிட்டத்தட்ட எழுபது பேர் இறந்துட்டாங்க, நூற்றுக்கணக்கான பேர் காயமடைஞ்சிருக்காங்க. திங்கட்கிழமை அன்னைக்கு இதே மாதிரி சம்பவங்கள் நடந்துச்சு. முக்கியமா தெற்கு காசா ரஃபா பக்கத்துல நடந்த தாக்குதல்ல முப்பத்தி எட்டு பேர் வரைக்கும் உயிரிழந்தாங்க. ஏன் இது இப்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்னா, உணவுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற மக்கள் மேல தாக்குதல் நடத்துறது மனிதாபிமான அடிப்படையில் ரொம்ப தப்பு. இதை ஐநா கடுமையா கண்டிச்சிருக்கு. உலக நாடுகள் எல்லாமே இந்த விஷயத்துல கவனம் செலுத்தணும்னு ஐநா கேட்டிருக்கு.